ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இப்போ பாண்டிச்சேரி கதிர்காமம் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டேன். நியூ இயர் 1ஆம் தேதியே இந்த வேலை கிடைச்சதுக்கு எனக்கும் சந்தோஷம். இந்த வேலை கொடுத்த அந்த அண்ணனுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். வருஷம் முத நாளே சந்தோஷமாக பிரியாணி செஞ்சு உடச்சி காமிக்கிறேன். வீடியோவை பாருங்கள்.
லென்த் அதிகமா இருக்கு.
ஆமாண்ணா, நம்ம செஞ்சாலும் லென்த் அதிகம்.
ரொம்ப லென்த் அதிகமா இருக்கு. வேற பிராண்ட் ஏதாவது போட்டு.
1 கிலோ அரிசிக்கு 1.25 கிலோ கறியை போட்டு 1/4 கிலோ கறியை உடைக்கணும். அப்போ தான் பிரியாணி சும்மா மரணம் மாசாக இருக்கும். கறியே இல்லாமல் வெறும் அரிசியை அப்படியே அள்ளி சாப்பிடணும். அதுதான் அதிக சுவையான பிரியாணி, உதிரியான பிரியாணி.
மல்லிகைப்பூ பிரியாணி.
இன்றைக்கி நியூ இயருக்கு என் கடையில் 25 கிலோ பிரியாணி போட்டேன். 1:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சு. வந்து சாப்பிட்ட அனைவருக்கும் wish you happy new year.